இதுக்காகவா இவ்ளோ கவலைப்படுற? இயற்கை ஒவ்வொரு பறவையையும் ஒவ்வொரு நிறத்துல படைச்சிருக்கு. இதுல கவலைப்பட என்ன இருக்கு? சரி, நீ என்னோட வா, நான் உன்னை அழகா மாத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயல் காகத்தை அங்கிருந்து கூட்டிட்டு போச்சான். ரெண்டு பேரும் முதல்ல ஒரு ஏரி கரைக்கு போனாங்களாம். அந்த ஏரியில வெள்ளை நிற அன்னம் ஒண்ணு இருந்துச்சாம். அந்த அன்னத்தை பார்த்து முயல் கேட்டுச்சான், அன்னமே, நீ எவ்வளோ வெள்ளையா இருக்க, இதனால நீ ரொம்ப சந்தோஷமா இருப்ப, அப்படித்தானே? அதை கேட்ட அன்னம், முயலே, இது வரைக்கும் நானும் என்ன அழகுன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கிளிய பார்த்தேன். நான் வெறும் வெள்ளையா தான் இருக்கேன். ஆனா கிளியோ உடல் முழுக்க பச்சை நிறமாவும் அதோட மூக்கு சிவப்பு நிறமாவும் ரெண்டு வண்ணங்கள்ல இருக்கு. அப்பையில இருந்து என்னோட உடல் ரெண்டு நிறங்கள்ல இல்லையேன்னு கவலை வந்துருச்சு அப்படின்னு அன்னம் ரொம்ப சோகமா சொன்னுச்சான். அன்னம் சொன்னத குஞ்சு காகம் கேட்டுட்டு இருந்துச்சான். சரி, நாங்க புறப்படுறோம் அப்படின்னு சொன்ன.